டேய், திருமணம் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன நடந்தது?
என் மாமியார் வீட்டுக்கு நான் தெம்பா நான் அப்படியே காரை முறுக்கின்னு மருவுக்கு போறேன்.
மாமியார் வீட்டுக்கு தெம்பா. காரு காரு சரி அங்கே இருக்குது.
ஐயோ மருவுக்கு மரு
ஆ கார் சரி அங்க மாமியாருக்கு தெம்பா மருவுக்கு போறேன்.
ஆ நீ உட்காரு, நான் இல்லைன்னா நான் மல்லாச்சி போட்டுருவேன்.
ஆ நேத்த மேலாச்சி போயிட்டுவேன், மறந்துடுவேன்.
ஐயோ நான் நம்ம மறந்துடுவேங்க. மாமியார் வீட்டு வாசல்ல போய் நான் காரை விட்டு வெளியே இறங்குன்னு தான்.
காரை விட்டு வெளியே இறங்குன.
என் மாமியார் சூத்துல துணி இல்லை. மருவு புள்ள வந்துட்டாரு.
டேய் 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 டேய்
டீ சுரத்தம், வடை ஆத்திரத்தம், போண்டா பொங்குறத்தம், கோயம்ப வடிக்கத்தம், சாப்பாடை சுரத்தம்.
டேய், சாப்பாடு சுடுறாங்களா? எந்த ஊர்ல சாப்பாடு சுடுறாங்க?
ஐயோ தப்பா நினைக்காதீங்க.
ஆ
மரு புள்ள வந்துட்டாரு சொல்லிட்டு சந்தோஷம்.
ஆ ஒரு சந்தோஷம் தண்டா முண்டான்னு சொல்லிட்டு மருவு என்னன்னா பிடிக்குமா அனைத்து செஞ்சு வைக்கிறாங்க.
ஆ ஆ செஞ்சு வச்சாங்க.
ஓ ஆ என்னது?
அவங்க என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் என்ன வைப்பாங்க? பழ தினசுல வைப்பாங்க.
ஆமாண்டா,
அவங்க பொண்ணுக்கு ரொம்ப பழம் தான் சாப்பிடுமா.
பழம் தான் சாப்பிடா.
ஆ ஸ்ட்ரைட்டா பாண்டி மார்க்கெட்டுக்கு போனாங்க.
என்ன பழம்? வாழைப்பழம் ரொம்ப பிடிக்குமே.
என்னது போனாங்க?
ஆ பச்சை வாழைப்பழம்.
ஒரு சீப்பு பச்சை வாழைப்பழம், என்ன ஒரு சீப்பு, ஒரு கிலோ சூத்துக்குடிய.
ஆ ஆ தூத்துக்குடியா மடியா, சாத்து கொடிடா மடியா.
டேய்
என்ன ஒரு வாரம் ஊர்ல இல்ல பேரை மாத்திருக்கிறாங்களா?
பேரை மாத்திட்டாங்கடா மடியா.
ஆமா.
நீ தாண்டா பேரை மாத்தி மாத்தி சொல்ற.
ரெண்டு கிலோ ஆடு குஞ்சிய.
டேய் ஆரஞ்சு
ஆறு குஞ்சா? டேய் டேய் டேய், ஆரஞ்சுடா ஆரஞ்சுடா, ஆரஞ்சு பழம்.
ஆரஞ்சுப்பா. நம்ம தோல் கட்ட வைக்கல.
அது மட்டுமா ஸ்ட்ரைட்டா அங்கெல்லாம் தேடி பார்த்துட்டு நம்ம இது காலாப்பட்டுக்கா வந்தாங்க.
ஓ ஆ காலாப்பட்டுக்கா வந்தாங்க.
ரோட் ரோட்டோரமா வித்துருந்தாங்க.
ரோட்டு ஓரமா.
என்னது
என்னது? என்னடா தோண?
சப்பட்டா
ஏய் சப்போட்டா
என்னதா என்னடா
சப்பட்டா சப்பட்டா
மடியா? சப்போட்டா சப்போட்டா பழம்டா.
எது கத்தி சொல்லணும்?
ஆ
ஆவணி மாசம் வரும் நாடகம் வேற அரியரி வாங்கி வச்சு காட்டுது.
ஆ
எது கத்தி சொல்லணும்?
ஆ பணம் சும்மா வரல, துட்டு வாங்கல, ஆயிரத்தி முந்நூறுவா கேட்கறல்ல.
பொறுமையா சொல்லலாம்.
ஆ பணம் கம்பெனி நாடகம் வந்து ஒரு வேஷம்னா கொட்டா பின்னாடி போய் பேக் வச்சுன்னு பத்துட்டு காலைல பணம் கொடுக்க சொல்ல மொதல் வந்து நிக்குது. நீ ஓனர்னா இப்ப படுக்கலாமா?
என்ன படுக்கிறா என்ன பண்றது?
ஆ மடியா,
செம்பா பழம் வாங்கி வச்சுட்டாங்க.
பணம் வாங்கி வச்சிட்டாங்க.
நான் எங்க போறேன்?
எங்க போற?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போறேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போற.
எங்க மாமியார் ஊர்ல பேர் போன பலகாரம்.
பேர் போன பலகாரம்.
என்ன பலகாரம்?
என்ன பலகாரம்?
சிப்பிலி பலகாரம்.
சிம்பிளி பலகாரமா? சிம்பிளி பலகாரமா தெரியாதா?
தெரியாதா?
சொல்றா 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 சொல்றா.
பாவிலா இல்ல இப்ப நான் ரேஸுக்கு போறேன். குதிரையை சூண்டி விடுற பின்னால.
மலையாளம் புதுசா ஒரு பழம் பேரு சொல்றல்ல,
ஆ உட்காருங்க உட்காருங்க
பழக்காரன் பேரு.
எதிர்பார்க்கவே தெரியல.
உட்காருங்க.
அந்த ஒரு ஆர்வம்.
ஆமா ஆமா, சிப்பிலி பலகாரம் எப்படி தெரியுமா?
ஆ சிம்பிளி பலகாரம் அது என்னடா? ஓ எள்ளு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை
எள்ளு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, இது நாத்தையும் போட்டு என் மாமியார் ஓரல இடிச்சு.
உரல்ல போட்டு இடிக்கிறாங்க.
ஆ
ஆ
டேய் எங்க அடிக்கிறாங்க?
என் மாமியார் வீட்டு ஓரல,
ஆ
மாமியார் மாமியார் வீட்டு வரல பேச்சு சுத்தமா இருக்கணும்.
மாமியார் வீட்டு ஓரல. நான் இல்ல. ஆமாண்டா, நான் தான் மாமியாரோட போன பையன்.
இல்லைன்னா வச்சுக்கியா. அப்ப நான் அப்ப நாங்களா நாங்களா
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்?
பலகாரத்தை வச்சாங்களே,
சொல்றா. மாமியார் உரல்ல போட்டு பலகாரம் அடிக்கிறாங்க.
அதை வச்சு அவன் புத்தி ஒண்ணு விட்டு போவாமா. என்ன பண்றது?
மாமியார் வீட்டு உரல்ல.
அதான் நாயை கூட்டி நடுவில் வச்சாலும் எங்க போவான்?
அப்ப நான் நாய் வந்ததுல இருந்து நாய் நாய்.
சொல்றேங்க. அது இல்லைங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி நீ போக மாட்டீங்க தெரியுங்க.
ஆ
ஆ ஆ பலகாரம் ஒரு உண்டை வச்சாங்க.
பலகாரம் செய்யறாங்க. ம்
எங்க?
எங்க ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல தெம்பா போற
ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல. நான் தெம்பா போனேன். பாலும் பீயும் துணிட்டு பாலும் பழத்தையும் சாப்பிட்டு
ஏ பாலும்
ஆள பழத்தியா?
ஆ சாப்பிட்டு தப்பா நினைக்காத, நான் ஒரு தொத்துவா பையன்.
ஆ ஆ இதா தோத்துவா.
நான் தொத்துவா தொத்துவா பையன். ஆ
டேய் இவ்வளோ நாளா எனக்கு தெரியாம போச்சாடா.
அது எங்க அம்மா பண்ண புண்ணியம் எனக்கு.
உம்மா பண்ண புண்ணியம் இல்ல, உம்மா உங்க அப்பா பண்ண பாவம், அதனால தான் அப்படி வந்துக்கிறேன்.
ஆ ஆ என்ன பண்ணாங்க?
ஆ
போய் சாப்பிட்டேன். உள்ள பெட்ரூம்ல போயிட்டு நிஜமா அந்த பலகாரத்தை சாப்பிட்ட ருசி அண்ணாமா ருசி
ஆ ஆ ஆ அவ்வளோ தெம்பாகிற சாப்பிட்டோன்னே.
சாப்பிட
அந்த அளவுக்கு.
ஆ
சாப்பிட சாப்பிட உணவு பலகாரம் சாப்பிடலாம்.
ஆ அந்த பலகாரத்தை சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட தோணுது.
ஆ
ஆனா பலகாரம் இல்லை.
ஆ ஆ புத்திசாலியான ஆச்சே.
நான் தான் புத்திசாலியான ஆளாச்சே. நான் எத்தனை நாள் படிச்சுக்கிறேன்?
ஆ அதுதான் நல்லா.
ஒன்பது வரைக்கும் படிச்சுக்கிறேன்.
நீ யாரு? நீ கம்பெனி ஓனரு, புத்திசாலினா அள்ளி நல்லா படிச்சுக்கிற. ஆனா அவ டிரைவரா ஏதோ ஒரு ஊரு பேர் எனக்குமா, என்ன ஊருன்னு போட்டு வச்சிருந்தா? எதா ஆ மடையா, என்ன ஊருன்னு அது? முறுக்கேரிக்குன்னா என்னன்னு போய் போட்டு வச்சிருந்தா?
அது துணைக்காவலை ஒன்று தூக்கத்தை விட்டேன்.
தொடக்கால் ஒன்னா கம்பெனி ஓனர். சொல்லு, நீ தான் படிச்ச புள்ள.
நான் என்னதா எல்எல்சி ஒன்பதாவது படிச்சுக்கிறேன்.
ஆ
ஆமாங்க, பெரிய படிப்பு.
இது என்னடா படிப்பு?
எல்ஐசிலேருந்து எல்ஐசிலேருந்து உபகாரம் ஆகுதா?
எல்ஐசி எல்ஐ
எல்எல் எல்எல் சி ஒன்பதாவது. அதெல்லாம் கொட்டா பணம் தான் படிக்க முடியும், இதெல்லாம் படிக்க முடியாது. உட்காரு.
அதனால படிப்பா?
அது வந்து என் கூட வா, நான் உனக்கு கத்துறேன்.
ஏய், இந்த கதையை முடிச்சுட்டு போக சொல்ல, இந்த படிப்பு எனக்கு சொல்லி தரேன்.
ஆ
நான் ஆ
என் கூட சேர்ந்து இல்ல, நீ முன்னுக்கு வந்துரு. உட்காரு.
முன்னுக்கு வந்துருவேன்.
என்ன பண்ண?
ஆ பலகாரத்தை சாப்பிட்டியே.
பலகாரத்தை சாப்பிட்டேனே, அந்த ருசி விடல.
ஆ ஆ
செக்கையே இப்படி இருக்குது. என் மாமியார் போட்டு இடிச்சால உரல்ல சாறு எப்படி இருக்கும்?
மாமியா எப்படி இருக்கா?
நான் புத்தியாச்சே.
அதை டேஸ்ட் பண்ணி ஆகணுமே.
என்ன பண்ண, உள்ள ரூம்ல போனேன்.
ஆ ஆ ஃபர்ஸ்ட் நைட்டு மேல என்ன இல்ல,
எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு மேல என்ன இல்ல, எல்லாம் எங்க மாமியார் சாறு மேல தான் எனக்கு எண்ணம் இருந்தது.
சிமிலி பலகாரத்து மேல
மாமியார் சாறு மேல
ஐயோ சாறு
என்ன?
அந்த அந்த சாறு பலகாரத்து சாறு மேல ஆ ஆ மணி நாலு மணி ஆயிடுச்சு.
பலகா பலகா சாறு மேல என்ன இருந்தது. என்ன பண்ண? மணி நாலு ஆச்சு. ஏந்து வந்தேன்.
டேய், சாயந்தரம் நாலு மணியா காலையில நாலு மணியா?
காலைல போயிட்டு நாலு மணி நாலு மணி நேரம் எங்க வரேன்?
போயிது வெடி நாலு மணி ஆயிடுச்சு. ஆ நேரம் எங்க வர?
எங்க மாமியார் வீட்டு ஓரல தண்ணினே வரேன்.
வரல தண்ணி வர.
நேரம் ஓரல் இருக்குது.
ஆ ஆமாண்டா.
நான் தான் புத்தி தெரியாச்சே. கையால எடுத்தா சாரு கீழே கீழே போயின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்?
ஆ கீழே கீழே உயிர்ந்து சொல்லிட்டு என்ன பண்ண?
என் மாமியார் ஓரல தலை உள்ள விட்டு நக்கு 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 நக்கு
யாரு வரல? மாமியார் வீட்டு வரல, மாமியார் வீட்டு வரல.
மாமியார் எங்க மாமியார் விட்டு வரல.
ஆ ஆ
இவ தலையை விட்டு நக்கிட்டே எப்பா தலையை வெளியே வச்சுக்கிறேன்.
தலைய வெளியே வச்சுக்கிற
உரலு கள்ள ஓட்டுல கைத்து மாட்டிச்சு.
வரல, உன் தலை மாட்டிச்சு கழுத்து வரைக்கும்.
ஆ மணி அஞ்சாவது.
ஆ மணி அஞ்சாவது.
எங்க மாமியார் என்ன பண்ணுச்சு, மறுப்புள்ள வந்துக்கிறாரு, இந்த எருமாடு கண்ணு போடுது, கணுக்குட்டி போய் பாலை குடிச்சிட்டு போக சொல்லிட்டு எங்க மாமியார் மூச்சு.
என்ன பண்ணாங்க? ஆ எருமாடு கண்ணு போடுது. ஆ ஓ கண்ணுக்குட்டிக்கு முன்ன பால் கறந்தோம்னா மாமனார் வந்துக்கிறாரு, மரும்புள்ள வந்துக்கிறாரு, டீ போட்டு தரணும்.
ஆ மறுப்புள்ள வந்துக்கிறாரு, நல்லா டீ போட்டு தரணும். மணி கரெக்டா அஞ்சரை ஆகுது.
மணி அஞ்சரை மணி ஆகுது.
கணுக்குட்டிக்கு சொரப்போட ஞாபகம் வந்துச்சு.
சொர போடுற ஞாபகம்.
நான் தான் இங்க நாலு காலு பாசல எருமாடு போல் தலை விட்டுக்கிறேன்.
நீ தான் அந்த உரல்ல தலை மாட்டின்னு நாலு கால் பாசல்ல இருக்கிறிய,
கணுக்குட்டி வந்து என் தொடை வச்சுது.
தொடையில் வச்சுது.
நான் கத்துனாலும் கணுக்குட்டி கேட்குமா?
எப்படி கேக்கா?
கேட்காது.
அதுதான் தலை தான் உரல்ல மாட்டேங்குதே.
நான் தான் எருமாடு மாரி இருந்தேன்.
ஆ
கணுக்குட்டி சொரப்பு விட ஆரம்பிச்சிருச்சு.
உர சொர போட ஆரம்பிச்சிச்சு.
கணுக்குட்டி சொரப்பு விட்டு விட்டு பார்த்து பாலும் வரல ஒன்னையும் வரல. எழுந்து கணுக்குட்டி போடுது.
எங்கடா சொர போட்டுச்சு கண்ணுக்குட்டியா?
ஆ அட சொல்றேன் இது என்ன மணி ஆறாச்சு.
எங்க? ஆ மணி ஆறு மணி ஆச்சு.
எங்க மாமியார் ஏந்து வந்து எங்க மாமியாருக்கு ஒரு மாலைக்கண் வியாதி, கண்ணு தெரியாது எங்க மாமியாருக்கு.
ஆ மாலை கண்ணு. ஓ சோம்பல தண்ணி ஏத்துரு.
எங்க மாமியார் சொம்பு தண்ணி எத்தனையா அப்படியே தடவினே வருது.
ஏன்
ஆ கண்ணு குட்டிக்கு
கண்ணு விடா.
கண்ணு விடா.
பால் கறக்கிறதுக்கு வந்து இடுப்பு மேல கையை வச்சது.
ஆ ஆ
நான் தான் மரும் புள்ளம் கத்துறேன்.
ஆ அதுதான் இப்படி கேட்கா, தலை தான் உள்ள மாட்டேங்குதே.
கள்ள ஓடுற தலைக்குது கேட்கல. நான் தான் நாலு காலு பசங்க எருமாடு போல இருக்கிறேன்.
ஆ ஆ யாரும் இல்ல, சொல்றான் சொல்றான்.
இங்க யாரும் இல்ல இல்ல யாரும் இல்ல. எங்க மாமியார் உக்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கண்ணு விடுறதுக்கு.
காம்ப கழுவுது.
ஆ ஆ
எப்பா சொம்ப வச்சு இந்த பால் கறக்குது எங்க மாமியார்.
ஆ
பால் கறந்து பார்த்தா பாலும் வரல ஒன்னும் வரல.
பாலும் வரல, ஒண்ணும் வரல.
எங்க மாமியார் என்னடா நேற்று மாட்டுக்கு நாலு காம்பு இருந்தது, இன்னைக்கு ஒரு தான் காம்பு சொல்லிட்டு பேட்டி அடிச்சு பார்த்தா மரும் புள்ள நானு தட்டான கூட்டாந்து கல்ல ஓட்ட வச்சுட்டு இங்க வர காத்தாமா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடா மணியா, என்னடா காலதாமதம்னு கேட்டா கட்டு காதுல கொட்டியா இருக்கிற. இதெல்லாம் ஒரு கதை, இதெல்லாம் ஒரு கதையா?
ஆனா நீ என்ன தாச்சிட்ட, நீ தேவையில்லாத ரொம்ப வேலை வச்சுக்க போற.
ஆ ஏண்டா
என் அண்ணன் ஒருத்தன் வர்றான்,
ஒன்ன டேய் யாரா வா?
தப்பா நினைச்சுக்காத, உன்னை அப்படியே அலேக்கா தூக்கி அப்படியே மலேக்கா முடிச்சிருவான்.
ஓ ஆ என்ன உன் அண்ணனை வர சொல்றா, வர சொல்லு, அண்ணனை வர சொல்லு.
தேவையில்லாத வம்பு வைக்காத, அட்வான்ஸ் வேற அதிகமா வாங்கிக்கிற, அப்புறம் நீ சேர்த்து போட்ட.
ஆ சேர்த்து போல ஆர்மிக்கு போ, ஆர்மிக்கு போறேன், பாத்துக்கிறேன், வர சொல்றேன்.
அப்ப எங்க அண்ணன் வந்தா பாத்துப்ப. சரி உட்காரு. டேய் அண்ணா பையா,
ஓட்டேரி தேட்டர்ல நான் படமாக போறேன்.
என்ன பண்றது? ஒரே வார்த்தை.
அங்க துள்ளாத மனசுள்ளா இங்க வெளியே வந்து பார்த்தா கோழி பியலாம். எனக்கு என்னமா மனசுக்குள்ள என்னமா யாரும் இல்லை.
எவனை கட்டிக்க சம்மதமா?
கம்முனு உட்காரு. ஏய், ஏய். டேய் அண்ணா, அண்ணா பையா, என் மூஞ்சி ஒருத்தன் நலுங்கு வச்சிட்டான்டா,
என்னடா தம்பியா? ஆ உன் மூஞ்சில எவடாவா உன் மூஞ்சில நலுங்க வைக்கிறவா?
ஒருத்தன் நலுங்கு வச்சிட்டான்டா. உன் பேரை சொல்லும் போது தான் நோய் நோய்க்கு அடிக்கிறான்டா.
என்னதா?
நான் சொன்னேன், எங்க அண்ணா ஒருத்தன் என்ன என்னை அடிச்சது எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சது, கோமால உன்னை அலேக்கா தூக்கி மலக்கா முடிப்பான்னு.
ஆ ஆ ஆ அல்லக்கா தூக்கி மலக்கா போடுவேன்.
அப்ப சொல்லும் போது தான் வாயிலே அடிக்கிறான்டா.
அப்பதான் வாயில அடிக்கிறானா?
ஆ நான் காட்டுறேன் தம்பி அடிச்சவன அல்லேக்கா தூக்கி வா, இப்படி வா.
ஆ அல்லக்கா
டேய் டேய் வெண்ணெய் சொன்ன
நானா நானா நானா
அத்தியா புத்தி காட்டுறான் பத்தி பத்தியா? ஏய், நீ என்ன தொட்ட வந்துக்கிற எங்க அண்ணன் எங்க அமெரிக்கால இருந்து W W W E WrestleMania two thousand twenty five.
எஜமான்டா. யாரா வர சொல்றா வர சொல்றா வர சொல்றா. O
I am the I am the John Cena. John.
ஏய் கைகளை காட்டுறா.
ஐயா
ஏங்க அவங்க அண்ணன் நான் தாங்க, அவங்க அண்ணன் நான் தான்.
அவன் நீந்தா என்ன பண்ணுவேன்னா
நான் என் தம்பி நான் மூஞ்சி ஃபுல்லா கொலை விட்டு வச்சுக்கிறேன்.
உன் தம்பி மூஞ்ச கொலை விட்டா
ஏய் பாக்ஸிங் காட்டு.
ஆ
இப்போ உன்னை என்ன பண்ற மாதிரி? உனக்கு எங்க விடுற மாதிரி? எங்க விடுற மாதிரி?
மேல்டிக்க மேல்டிக்க
ஏய் யாரா?
ஓய் என்னடா என்னடா?
ஏய் என்னடா? யார் அடிக்கிறா? யார் அடிக்கிறா?
ஓய் எஜமான்டா.
ஆ யார் அடிக்கிறா? ஆ மாமால என் தம்பி அடிக்க வேண்டியதாண்டா.
எம்மாலியா எஜமான்டா.
ஆ யாரா நீ?
நானே.
எஜமா?
ஆ ஆ ஓ எங்க போய் வந்துக்கிற?
என் தம்பி ஆச்சே பாரு, அவனாட்டு சொல்றீங்களா எஜமானு? நான் எங்க போய் வந்துக்கிறேன்? வெளிநாடு போய் வந்துக்கிறேன். நானு வெளிநாடு போய் வந்துக்கிறேன்.
வெளிநாட்டு. வெளிநாடு எதுக்கு போன?
படிக்கத்தான் போய் வந்தேன்.
படிக்க போயிட்டு வந்த நீயா?
படிக்கத்தாங்க போனேன்.
நல்ல படிப்பாளியே.
நல்லா படிப்பாளிங்க, படிக்கதான் போனேன்.
ஆ ஆ ஆ அதுக்கு தான் லாக்கி நீ.
ஆனா அங்க படிக்க முடியல, எருமாடு மேய்க்க வச்சாங்க.
ஏ மடியா, இங்க நாடகம் ஆடிங்கிறோம், பாதிலே இறங்கி போறியா?
அதாங்க. ஆ ஆமாங்க. ஆ ஏங்க ஏன் ஆ வந்தது அடி அடின்னு அடிக்கிற, என் சூத்த கியா கியா கேட்கிற.
இதெல்லாம் நாடகமா? ஆடா வா. ஓ டேய், நீ வரலன்னாப்பா உன்னை மாரி ஒன்பது பவுனாசுக்கிறான் கம்ம உள்ளக்கிறான்.
ஆ யாரு?
உன்னை மாரி ஒன்பது பவுனாசுக்கிறான் என் கம்பல்ல இருக்கிறான்.
ஆ
வாடிப்பா.
அந்த ஒன்பதை வச்சு ஆடுறான்.
எதா?
அந்த ஒன்பது சொன்னிய, ஒன்பது பேரு, அந்த ஒன்பதை வச்சு ஆடு.
ஆ ஆ ஒன்பது வச்சு நான்.
ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ
டேய் பேச்சு சுத்தமா இருக்கணும். சரிடா, நீ கம்பெனி நாடகம் ஆடத்தாடுற, நீ போயிடு. ஆனா கம்பெனில வாங்கிக்கிற அட்வான்ஸ் பணம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஆமா ஆமாங்க.
அந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு நீ கிளம்புடா.
யாராட குத்திங்க?
யாரண்டா? டேய், உன் பொண்டாட்டியும் உமாவை வச்சுக்கின்னு தான்டா குத்தான்.
ஆ என் பொண்டாட்டியும் எங்க அம்மாலையும் வச்சிருந்தானே குத்திங்க.
உமாவை வச்சுக்கின்னு தான்டா குத்தான். ஆமாண்டா.
அவங்க ரெண்டு பேரும் வச்சு குத்தாடு.
டேய்
ஏங்க?
டேய், தப்பா நினைச்சுக்காத.
ஆ ஆ ஆ ஆமா, சாட்சிக்கு வச்சுன்னு சொன்னீங்க.
உன் மனைவியும் உமாவையும் சாட்சிக்கு வச்சுக்கின்னு குத்துண்டா. ஆ ஆ டேய் மடியா வாடா, நான் அடிக்க மாட்டேன், வா வா இங்க வா.
ஆ ஆ ஏங்க எப்படிங்க வாங்க.
ஒன்பது பேர் எத்தனை பேர்?
ஏய், எந்திரா.
சொல்லுங்க.
எங்க உன் தம்பிக்காரங்க?
என் தம்பியா இங்கதானே என்ன எங்க பூர்வ எலி வர பாரு.
ஆ. டேய், நான் யார்?
ஆ ஆமாங்க.
எப்படியா பட்டுவ?
ஆ
என் வீரம் என்ன? என் விவேகம் என்ன? சொல்றா சொல்றா சொல்றா.
நம்ம வீரத்தை சொல்லலாம்.
ஆமா, எப்படியா பட்டுவர?
நீ எப்படியா பட்டு வீர? ஏங்க ஒரு ஊர் அஜி சொன்னீங்களா?
ஓ ஆ ஆ ஆ.
சொன்ன போய் தான் வெஞ்சு போடுங்க. என் தம்பி வருவான் பாரு, அவனே சொல்றான்.
டேய், அப்படி இருக்கட்டும்.
ஆ சொல்லுங்க.
இப்போது எங்க செல்ல வேண்டும்?
ஆ ஆமாங்க.
நகர வளம் செல்ல வேண்டும். அங்க எங்க எங்க தீ நடக்கின்றதோ அனைத்தையும் தட்டி கேட்க வேண்டும்.
ஆமா வாங்க.
புறப்பட்டு போகலாம்.